பஞ்சாயத்துகள் செயல்பாட்டில் இருப்பதை இரண்டாவது முறையாக நான் கண்டது இங்கு நான் வேட்பாளராக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போதுதான். எந்தக் கட்சி, எந்த வேட்பாளர் என்ற எவ்வித பாரபட்சமும் காட்டாமல் ஜனநாயக செயல்பாட்டில் ஆழமாக ஈடுபட்டிருந்த நம் கட்சியின் ஒவ்வொரு உறுப்பினரையும் பாராட்ட விரும்புகிறேன். அவர்கள் தேர்தல் சமயத்தில் வீடு வீடாகச் சென்று தேர்தல் செய்தியை பரப்பினர், கூட்டங்களை ஏற்பாடு செய்தனர், மக்களை வீட்டிலிருந்து வெளியே வரவைத்தனர், மக்களை வாக்களிக்க வேண்டும் என ஊக்குவித்தனர். இந்த அனைத்து பணிகளையும் இவர்கள் குறிப்பிடத்தக்க அர்ப்பணிப்பு உணர்வுடன் செய்தனர். அதனால்தான் உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்த விரும்புகிறேன். ஏனென்றால் நீங்கள் இந்திய ஜனநாயக உணர்வின் வடிவமாக செயல்பட்டீர்கள். உங்கள் பஞ்சாயத்துக்காக நீங்கள் உங்கள் கடமைகளை நிறைவேற்றும்போது ஒட்டுமொத்தமாக இந்தியாவிற்கும் நமது ஜனநாயகத்திற்கும் நமது அரசியலமைப்பில் பொதிந்துள்ள மதிப்பீடுகளுக்கும் சேர்த்தே உங்கள் கடமைகளை நிறைவேற்றுகிறீர்கள். ஆஸ்பிரேஷனல் பிளாக் திட்டத்தின் கீழ் செப்டம்பர் 2024இல் இந்தியாவில் 16வது இடத்தை பிடித்ததற்காக பனமரம் பிளாக் ஐச் சேர்ந்தவர்களை நான் வாழ்த்த விரும்புகிறேன். கல்வி, ஆரோக்கியம், சுகாதாரம் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் உங்களது சிறப்பான செயல்பாட்டினை இந்த விருது அங்கீகரிக்கிறது. நம் நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதில் உள்ளாட்சி அமைப்புகளின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு உணர்வை வெளிப்படுத்துவதற்கான ஒரு சான்றாக இது அமைந்துள்ளது.